பாரத பிரதமர் மோடி அவர்களது பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் திரளாக என்னை இங்கே வந்து வரவேற்றிருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்களோடு இணைந்து இன்றைக்கு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன் வருங்கால இந்தியா மிக உயர்ந்த இந்தியாவாக மதிப்புக்குரிய இந்தியாவாக வளமான இந்தியாவாக வலிமையான இந்தியாவாக பிரதமர் மோடி தலைமையிலே அமையும் அத்தகைய உயர்ந்த நிலைக்கு பத்து வருட கால மத்திய அரசனுடைய பிரதமர் மோடி தலைமையிலான அரசனுடைய மக்கள் பணிகளே மக்கள் திட்டங்களே சாதனைகளே எடுத்துக்காட்டாக இந்த தேர்தலிலே வெல்வதற்கு அமையும் தமிழகத்திலிருந்து பாஜக கூட்டணிக்கு பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய உயர்ந்த நிலையை தமிழக வாக்காளர்கள் இந்த முறை உறுதியாக ஏற்படுத்துவார்கள் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் அதற்கேற்றவாறு எங்களுடைய களப்பணி அமையும் நம்ம எந்த どどど。